செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நாம் இந்த செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் சில விடயங்களை கூறுகின்ற போது பலரும் பல கோணங்களில் கேள்வி எழுப்புவதும் இவை சாத்தியமா என்று கேட்கின்ற ஒரு நடைமுறை இருந்தது. அது உரிமை. ஆனாலும் கூட நாம் நடைமுறைக்கு சாத்தியமான விடயங்களே தான் இந்த இடத்தில் பல நீண்ட ஆய்வுகளின் பின்னர் உங்களுக்காக இந்த தளத்திலே நாங்கள் ஒப்புவிக்கிறோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது இப்போது இந்த விடயத்திலும் இலங்கை விவகாரம் தொடர்புபட போகிறது என்றால் உங்களுக்கு சற்று வியப்பாகவும் சற்று அதிர்ச்சியாகவும் இருக்கும். இது வெனிசுலாவில் இடம்பெற்றது, இதற்கு எப்படி இலங்கை தொடர்பாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று முழுமையாக பொறுத்திருந்து பாருங்கள். இலங்கை எப்படியான விடயங்களுக்குள் இந்த விவகாரங்களுக்குள் தொடர்புபடுவதற்கு அதிக அளவு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. கடந்த வருட இறுதியில் நாம் தொடர்ச்சியாக கூறியது, அமெரிக்காவினுடைய இராணுவ மேலாண்மை அல்லது அமெரிக்காவினுடைய ராஜதந்திர அணுகுமுறை என்பது சற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கடந்த காலங்கள் அல்லது கடந்த வரலாறுகளில் இருந்ததை போல் இல்லாமல் சற்று மாறுபட்டதாக இருக்க போகிறது என்று அதற்கான ஆரம்பத்தை இப்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார். வெனிசுலா மீது அமெரிக்கா பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியதாகவும் வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலோ மதுரோவையும் அவரது மனைவியையும் அமெரிக்க இராணுவத்தினர் சிறைப்பிடித்திருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தள பதிவிலே வெளியிட்டிருக்கின்றார். வெனிசுலா ஜனாதிபதி மதுரோ மீது ட்ரம்ப் நிர்வாகம் பல வாரங்களாக அழுத்தம் கொடுத்து வந்தது, தொடர் அழுத்தங்களை கொடுத்து வந்தது. அது மட்டுமல்லாது வெனிசுலா ஜனாதிபதி மீது அமெரிக்காவுடைய குற்றச்சாட்டுகளாக இருந்தது போதைப் பொருள் கடத்தல், அதே போன்று அமெரிக்காவில் குற்றச் செயல்களை பரப்புவதில் ஈடுபட்டு வருவதாக கடுமையான குற்றச்சாட்டுகள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாகவே அந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அது மட்டுமல்லாது இப்போது வெனிசுலாவில் ஒரு அசாதாரணமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அங்கு இறந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்கள் பற்றிய தகவல்களை வெனிசுலா அரசாங்கம் சேகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதனோடு பொதுமக்கள் வாழும் பகுதிகளில் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பில் வெனிசுலாவின் பாதுகாப்பு அமைச்சர் வெகு விரைவில் ஒரு அறிக்கை ஒன்றை உத்தியோகபூர்வமாக வழங்குவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். வெனிசுலாவின் ஜனாதிபதி தற்போது அமெரிக்காவின் பாதுகாப்பில் இருப்பதாக அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அவருடைய கைதின் பின்னர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய முதலாவது உத்தியோகபூர்வமான தகவலாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கைது செய்யப்பட்டார் என்று எக்ஸ் தளத்தில் வெளியிட்டாலும் அரசு சார்பாக ராஜாங்க செயலாளர் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வெனிசுலாவில் இனிமேல் மேலதிக ராணுவ அல்லது அரசியல் நடவடிக்கைகள் எதுவும் தேவைப்படாது என்றும் தாம் எதிர்பார்ப்பதாக ரூபியோ அவர்கள் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் சுமத்தப்பட்டுள்ள குற்றவியல் வழக்குகள் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் ஏற்கனவே நிக்கோலஸ் மதுரோ மீது கைது செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் கூறியதுடன் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்கா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்பதையும் அமெரிக்க ராஜாங்க செயலகத்தின் சார்பில் அமெரிக்க ராஜாங்க செயலர் ரூபியோ அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, எல்லோரும் பல விடயங்கள் தொடர்பில் கேட்டிருந்தோம். அதாவது வெனிசுலா என்பது சீனாவினுடைய ஒரு மிக முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. வெனிசுலாவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தென்றால் சீனா பார்த்து கொண்டிருக்காது, ரஷ்யா பார்த்து கொண்டிருக்காது என்றெல்லாம். ஆனால் இன்று அவர்களும் கூட மௌனமாக அப்படியே பதங்கி இருக்கிறார்கள். அமெரிக்கா ஒரு களத்துக்குள் நீண்ட காலம், அதாவது பல தசாப்தங்களுக்கு பின்னர் ஒரு தத்துணிவான ஒரு செயற்பாட்டை அமெரிக்கா முன்னெடுத்திருக்கின்றது. இது இந்த வருடத்தில் உலக ஒழுங்கில் பெரும் மாற்றங்கள் நிகழப்போகின்ற வருடம் என்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த ஒரு செயற்பாடு கட்டியம் கூறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாது டொனால்ட் ட்ரம்ப் தனியாக இருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய அதாவது உளவு அமைப்புகளாக இருக்கலாம், இராணுவமாக இருக்கலாம், அல்லது அங்கு இருக்கக்கூடிய கொள்கை வகுப்பாளர்கள் டொனால்ட் ட்ரம்பின் கைகளில் இல்லை. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் உண்மையிலே ஒரு சாதாரணமான கருத்துக்களை கடுமையாக கூறுகிறார். ஆனால் அவரால் எதனையும் செய்ய முடியாது என்கின்ற வாதமும் பல இடங்களில் முன்வைக்கப்பட்டது. ஆனாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் உண்மையான முகம் இப்போதுதான் வெளிவந்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடந்த முறை ஜனாதிபதியாக இருந்த போது அவரை எல்லோரும் ஒரு காமெடியராக பார்த்ததும், அவர் மீது ஒரு ஆளுமையற்ற தன்மை பார்த்ததும், அவர் ஒரு ஒரு விசித்திரமான மனிதராகத்தான் ஒட்டுமொத்த உலகமும் பார்த்தது. அப்போது ட்ரம்ப் அவர்கள் உண்மையில் உண்மையான ட்ரம்பாக செயற்படவில்லை. அவர் ஒரு உருமறைப்பு செய்த ட்ரம்பாக இருந்தார். இப்போது காட்டுகின்ற முகம்தான் உண்மையான முகம். ட்ரம்ப் அவர்களுடைய உண்மையான முகத்தை அவர் இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்லாது வெனிசுலா என்பது இப்போது ட்ரம்பின் கைவசமாகி இருக்கக்கூடிய நிலையில் ஈரானினுடைய நிலைமைகளும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. அயத்துல்லா அல் ஹமனி அவர்கள் ஈரானிலே அங்கு முக்கிய பொறுப்புகள் அல்லது முக்கிய தலைமைத்துவத்தை வழங்கினாலும் கூட ஈரானும் இன்று ஒரு கையறு நிலைக்கு சென்று விட்டது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஈரானும் அந்த இடத்தில் களத்தில் விழுமாக இருந்தால் ஒட்டுமொத்த அரபு தேசமும் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய காலடியில் தான் இருக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலைதான் இப்போது ஏற்பட்டிருக்கின்றது. ஈரானை பொறுத்தவரையில் ஈரானிலும் கூட பணவீக்கம் எழுபது வீதமாக அதிகரித்திருக்கின்றது. நாற்பது வீதமான நாணய பெறுமதி வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. கடந்த வருட இறுதியோடு ஒப்பிடுகையில் இப்போது தொடக்கத்தில் மூன்று நாட்கள் தான் கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கும் அங்கும் ஒரு பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. வெனிசுலாவுக்கு அடுத்தது டொனால்ட் ட்ரம்பினுடைய இலக்காக ஈரான் இருக்கின்றமை தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. இதற்கு யாரும் விதிவிலக்கும் அல்ல, எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை என்பது இப்போது திட்ட தெளிவாக தெரிகின்றது. அது மட்டுமல்லாது வெனிசுலாவை பொறுத்தவரையில் அதிகளவான எண்ணெய்களை வாங்கிய மிக பிரதானமான எண்ணெய்களாக இருக்கலாம், அங்கு இருக்கக்கூடிய தாது பொருட்களாக இருக்கலாம், அல்லது அங்கிருந்த மிக மூலதனங்கள் பலவற்றை வாங்கிய மிக பிரதானமான நாடு சீனா. ஆனால் அந்த சீனா வாங்கியதோடு நிறுத்தி கொண்டது. வெனிசுலா ஜனாதிபதிக்கு இப்படியான ஒரு நெருக்கடி வருகின்றது அல்லது நெருக்கடி ஏற்பட்டு விட்டது என்ற போதெல்லாம் அது தொடர்பில் சீனா எதனையும் அலட்டிக் கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாது இங்கு இன்னும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ச்சியாக எண்ணெய்களை வாங்கி கொண்டிருக்கின்றது, இன்னும் பல விடயங்களை வாங்கி கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா சொல்லிவிட்டது, வாங்க வேண்டாம், வாங்குவதை நிறுத்துங்கள் என்று. ஜெய்சங்கர் ஏதோ தன்னுடைய நாட்டுக்குள் வகுப்பெடுப்பது போன்று அமெரிக்காவுக்கு பொது அரங்கிலே பல வகுப்புகளை எடுத்துக் கொண்டிருந்தார். ஐரோப்பிய ஒன்றிய கூட்டம் ஒன்றிலே கலந்து கொண்டிருந்த போது ஜெய்சங்கர் அவர்கள், ஐரோப்பாவும் தான் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய்களை வாங்குகிறது, அதற்காக அந்த எண்ணெய் அவர்கள் நிறுத்திவிட்டார்கள், நாங்கள் வாங்குவதை பற்றி அசண்டை இனமாக இந்தியா நடந்து கொண்டிருக்கின்றது. ட்ரம்பினுடைய கூற்றை தட்டி கழிப்பார்களாக இருந்தால் அதற்குரிய விலையை இந்தியா கொடுக்க வேண்டியிருக்கும். இந்தியாவுக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் கூட ரஷ்யா கூட போகாது என்று வெனிசுலாவின் நிலையை பார்த்தால் அனைவருக்கும் புரியும். சீனாவும் போகவில்லை, ரஷ்யாவும் போகவில்லை. ஏன் போகவில்லை, எதற்காக போகவில்லை என்பதையும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அதற்கு பின்னதாக இலங்கைக்குள் வருகிறோம். த வாஷிங்டன் போஸ்ட் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. அந்த செய்தியிலே மதுரோ, அதாவது வெனிசுலாவினுடைய ஜனாதிபதி தொடர்பில் ஒரு கருத்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. அக்டோபர் மாத இறுதியில் சீனா மற்றும் ரஷ்யாவிடம் இராணுவ உதவியை கோரியிருக்கின்றார். அதாவது வெனிசுலாவினுடைய ஜனாதிபதி இராணுவ உதவியை கோரியிருக்கிறார். ரஷ்ய ஊடகங்களின் தகவலின்படி ரஷ்யாவினுடைய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். உண்மையில் வேடிக்கையாக இருக்கிறது. வெனிசுலா எங்களுக்கு ஆதரவளிப்பதை போல நாங்களும் வெனிசுலாவுக்கு ஆதரவளிக்கிறோம், அதனோடு நிறுத்திக் கொள்கிறோம், அதற்கு அப்பால் எல்லாம் நாங்கள் செல்ல விரும்பவில்லை, நெருக்கடியை மேலும் அதிகரிக்க வேண்டாம் என்று ட்ரம்ப் நிர்வாகத்திடம் ரஷ்யா அது வழமையாக ராஜேந்திர ரீதியாக கைது பிழை என்று கூட அறிக்கை வெளியிடவில்லை. இத்த வரைக்கும் ஒரு மிக முக்கியமான நாடுகள் எதுவும். அமெரிக்க எண்ணெய் கப்பலை கைப்பற்றிய பிறகு மதுரோவை தொலைபேசியில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பேசி தனது ஆதரவை தெரிவித்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். ஒரு ஒரு கப்பல் ஒன்று பிடிபட்டது. அந்த கப்பல் பிடிபட்ட பிறகு ரஷ்ய ஜனாதிபதி வழமை போன்று தொலைபேசி வழியாக கதைத்ததாகவும் இதுவரை ரஷ்யா எந்த வகையான உத்தரவாதங்களையும் வழங்கவில்லை. அவர் இராணுவத்தை தாங்கதாங்கன்றார். அது தொடர்பிலேயெல்லாம் விளாடிமிர் புட்டின் அவர்கள் கதைக்கவில்லை. ரஷ்யாவை போலவே சீனாவும் ஒரு விடயத்தை கையாளுகிறது. வெனிசுலா இராணுவ ரீதியாக பலப்படுத்துவதற்கான எந்த அறிகுறியும் காட்டவில்லை. இராணுவத்தை வெனிசுலா ஜனாதிபதி கேட்கிறார் கடந்த வருடத்திலேயே, என்ன கொஞ்சம் இராணுவம் தாங்க, என்ன காப்பா. அவர்கள் அதுகளில் எல்லாம் ஈடுபாடு இல்லை. உங்களுக்கும் எங்களுக்கும் உறவு, நீங்களும் பழகுங்க நாங்களும் பழகுங்கன்னா வெனிசுலாவோட ரஷ்யாவும் சீனாவும் இருந்திருக்கிறாங்க. அதனோட சீனா இன்னும் ஒரு ஆலோசனை சொல்லி இருக்குது. என்னன்னு சொன்னா, வெளியுறவுத்துறையில தலையீடுன்றது இன்னும் ஒரு நாட்டுல தலையீடு கூடாது, ஆஹ் நிதானமாக செயற்படுமாறு ஆலோசனை கூறியிருக்கு வெனிசுலா ஜனாதிபதிக்கு. சீனாவை பொறுத்தவரையில் மதுரோவை வெளிப்படையாக ஆதரவு அளிப்பது சீனா மற்றும் அமெரிக்கா இடையிலான சமீபத்திய ராஜதந்திர முன்னேற்றத்துக்கு ஆபத்தாகும். வெளிப்படையா கருத்து கூறினா அமெரிக்கா எங்கேயாவது மிகவும் இறுக்க பிடித்து விடுவார்கள் என்பதனால் அதிலிருந்து நழுவி கொள்கிறார்கள். சீனாவுடன் பெரிதாக ஒன்றும் கிடையாது என்று ஒட்டுமொத்தமா நம்பியிருக்கிறார் வெனிசுலா ஜனாதிபதி. கிடைக்கும் கிடைக்கும் என்று இருந்த சூழ்நிலையில் எல்லாவற்றையும் எடுத்த பின்னர் அதிலிருந்து சீனாவும் கைகளை விட்டது. ட்ரம்ப் ஒரு விடயத்தை செய்தவர், அதாவது அந்த வரி விதித்ததில் வந்து சீனாவுக்கான வரி விதித்தது வந்து இன்று வரைக்கும் சீனா அதனை வெளிப்படையாக கூறவில்லை. சீனாவுக்கு ஒரு பெரும் பதட்டத்தோடு தான் அது பயணம் போய்கொண்டிருக்கின்றது. அக்டோபர் மாத இறுதியில் கடந்த வருடம் சீனா மற்றும் அமெரிக்க ஜனாதிபதிக்கு இடையிலான சந்திப்புகள் பற்றி பல வழிகள் திறக்கலாம் என்று கூறப்பட்டது. எந்த ஒரு வழியும் திறக்கவில்லை என்பது மட்டும்தான் இங்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. இன்னும் ஒரு விடயம் நாங்கள் உங்களுக்கு தொடக்கத்திலே குறிப்பிட்டோம். அதாவது ரஷ்யாவும் சீனாவும் ஏன் வெனிசுலாவுக்கு உதவ போக இல்லைன்றதுதான் இங்க முக்கியமான விடயம். எங்கட இலங்கையில் இருக்கிற பலரும் இதிலிருந்து பல பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய நிலைப்பாடு இருக்கின்றது. பல அரசியல் நிபுணர்களின் கருத்துப்படி வெனிசுலாவின் பொருளாதார சீர்குலைவு மற்றும் அதன் எண்ணெய் துறையின் மோசமான நிலை ஆகியவை சீனாவை பின்வாங்கும் நிலைக்கு கட்டாயப்படுது. வெனிசுலாவோட ஒரு கட்ட ஒரு இறுதி சென்ற வருடங்கள்ல நடுப்பகுதிக்கு பின்னர் ஒரு நெருக்கடி நிலை மறைமுகமாக எழுந்ததை அவதானிச்ச சீனா மெல்ல அந்த இடத்துல இருந்து நகர்ந்து சென்றது. சமீபத்திய ஆண்டுகளில் சீனா புதிதாக கடன் வழங்குவதை கணிசமாக குறைச்சிருக்குது. இந்த கடன் வழங்குறதுல இருந்தும் கொஞ்சம் அந்த இடத்துல இருந்து குறைச்சு கொண்டு ஒரு சாதாரணமான கடன் வழங்குற சூழ்நிலை இருக்குது. எதிர்வரும் காலங்களில் புதிதாக அமையும் எந்த அரசுடனும் சீனா பேச்சு நடத்த தயாராக இருக்கிறது என்று அந்த நிபுணர் கூறுறார். அப்படித்தான் சீனா இருக்குது. ஆபத்து யாரு வந்தாலும் நாங்கள் பேசுவோம். இந்த நேரத்தில் வெனிசுலாவின் ஜனாதிபதி மதுரோவை வலுவாக ஆதரிப்பது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படலாம் என்று சீனா நினைப்பதன் விளைவாகத்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த விளைவுகள் விபரீதமாகும் என்பதை உணர்ந்த சீனா சற்று ஒரு மாறுபட்ட முடிவை நோக்கி நகர்கிறது. அதில் இன்னும் ஒரு விளக்கத்தையும் பேராசிரியர் மால்டா அவர்கள் குறிப்பிடுகின்றார். தன் நாட்டில் மிக குறைந்த மக்கள் ஆதரவை கொண்ட ஒரு அரசாங்கத்தை ஆதரிக்க ரஷ்ய, சீனா ஆகிய இரு நாடுகளும் தயாராகவே இல்லை. அதாவது வெனிசுலா ஜனாதிபதிக்கு மக்கள் ஆதரவில்லை, மக்கள் ஆதரவு குறைந்து செல்கிறார். அதனால் நாங்கள் அப்படியான ஒரு விடயத்தை ஒருபோதும் இந்த இரண்டு நாடுகளும் செய்யாது. ஆனால் இந்த இரண்டு நாடுகளும் தொடக்கத்தில் நீங்கள் பயமில்லாமல் இருங்கள், உங்களோடு நாங்கள் இருப்போம், நீங்கள் எதற்குமே தயங்க வேண்டாம் என்று கூறுவார்கள். ஆனால் ஒரு நிலைமை மோசமடைந்து விட்டால் அந்த இடத்திலிருந்து விலகி சென்று விடுவார்கள். மஹிந்த ராஜபக்சவுக்கு இலங்கையில் நடந்தது தெரியும். நல்லாட்சி கால பகுதியிலே மைத்திரிபால சிறிசேனாவுக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் போட்டி ஏற்பட்ட போது மஹிந்த ராஜபக்சவை பின்னணியிலே இயக்கிய சீனா மைத்ரிபால சிறிசேன வெற்றி பெற்றவுடன் எவ்வாறு அந்த இடத்திலிருந்து அகண்டு சென்றது என்பது சிறந்த உதாரணம். அது போன்றுதான் இங்கும் இடம்பெற்றிருக்கு. இன்னும் ஒரு விடயத்தையும் இந்த ரஷ்ய சீன இரண்டு நாடுகளும் கூறுகின்றன. நடந்து முடிந்த தேர்தலில் கூட வெனிசுலாவில் பல குற்றச்சாட்டுகள், பல ஊழல்கள், பல மோசடிகள் இருந்ததாக ஊடகங்கள் கூறுகின்றன. அவை தொடர்பிலும் நாங்கள் கொஞ்சம் நிதானமாக பார்க்கிறோம். வேலை முடிந்து விட்டது. ரஷ்யாவும் சீனாவும் முடிந்தவரை பெற்றுக் கொண்டார்கள், அவர்களை அப்படியே கைவிட்டு விட்டார்கள். இப்போதுதான் முக்கியமான ஒரு விடயம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். அமெரிக்க ஜனாதிபதிகள் கடந்த காலங்களிலே ஒரு அழுத்தங்கள் அல்லது அவர்கள் மீதான கடுமையான விமர்சனங்கள் வருகின்ற போது சில விடயங்களிலிருந்து பின்வாங்கி விடுவார்கள். அது ஒரு நடைமுறையாக இருந்தது. பல தசாப்தங்களாக அமெரிக்காவில் அதாவது ஒரு டிசிப்ளின், ஒரு நேர்த்தியான முறையை அவர்கள் கையாண்டார்கள். ஒரு நாட்டில் ஒப்பந்தம் செய்ய செல்லுகின்ற போது, போராட்டங்கள் எழுகின்ற போது பின்வாங்குவது, அந்த நாட்டின் அரசு விரும்பாத பட்சத்தில் முடிந்தவரை முயற்சி செய்வது. ஆனால் இனி அந்த சேட்டை இல்லை என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெளிவாக கூறியிருக்கின்றார். இந்த இடத்தில் தான் இலங்கை வருகிறது. அனுரகுமார திசாநாயக்கவும் விதிவிலக்கல்ல. அவரும் இந்த இடத்தில் எதனையும் விடாப்பிடியாக இருக்கவும் முடியாது, விட்டு கொடுக்காமல் இருக்கவும் முடியாது.
விட்டு கொடுக்காமல் கடந்த காலங்களில் இரும்ப இருந்தது போன்று மாறுபட்ட கருத்துக்களை அல்லது குழப்பமான செயற்பாடுகளை செய்தால் விளைவு எப்படி இருக்கும் என்றால் அது இப்போது வெனிசுலாவில் செய்து காட்டப்பட்டிருக்கின்றது. அதே வெனிசுலா ஜனாதிபதி போன்று அனுரகுமாரவை கைது செய்து எடுத்து போவார்கள் என்று இங்கு கூற வரவில்லை. அவர்கள் ஒப்பந்தம் செய்வார்கள். எப்படி ஒப்பந்தம் செய்வார்கள் என்பதும் மிக திட்ட தெளிவாக இப்போது இருக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் அமெரிக்காவில் இன்று வரைக்கும் நிறைவேறாத மிக முக்கியமான ஒரு சில இராணுவ விவகாரங்கள் இருக்கின்றது. இலங்கை அமெரிக்க இராணுவ ஒப்பந்தங்கள் என்று வரும்போது அவை பெரும்பாலும் இராணுவ தளத்தை நிறுவுவதற்கான சர்ச்சை மற்றும் அரசியல் எதிர்ப்பு காரணமாக முழுமையாக நிறைவேற்றப்படாமல் இன்று வரைக்கும் பல ஒப்பந்தங்கள் கிடப்பில் கிடக்கின்றன. சில ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. அந்த வகையில் அமெரிக்க இலங்கை இடையில் இடம்பெற்ற இராணுவ ஒப்பந்தத்தில் சோஃபா ஒப்பந்தம் மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. அமெரிக்க இராணுவ வீரர்கள் இலங்கைக்கு செல்லும் போது அவர்களுக்கு சில சட்டபூர்வமான சலுகைகள் மற்றும் விலக்குகள் வழங்குவது தொடர்பான இந்த ஒப்பந்தம் மிக சர்ச்சைக்குரியதாக இருந்தது. அமெரிக்க துருப்புக்கள் இலங்கையில் சுதந்திரமாக நடமாடுவதற்கும் இலங்கையில் துறைமுகங்களை அணுகுவதற்கும் இது அனுமதிக்கும் என்று எதிர்பார்க்கின்று அஞ்சுகின்றனர். அமெரிக்க ராணுவம் இலகுவாக வந்துவிடும், இந்த சோஃபா ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் மிக ஆபத்து என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒப்பந்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். மேலும் இலங்கையின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் என்று கூறி கைவிடப்பட்டது, பேச்சுவார்த்தையை நிறுத்தப்பட்டது. அதன் பின்னர் மைத்ரிபாலையும் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டார். மைத்ரிபால சிறிசேனவால் தான் அந்த அந்த குழப்பம் ஏற்பட்டதென்ற ஒரு கருத்து இருக்கின்றது. ஆனால் அதே காலப்பகுதியில் இந்த ஒப்பந்தத்துக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணியாக இருந்தவர்கள் என்பிபியினரும் அன்று கடும் எதிர்ப்புகளையும் வெளியிட்டிருந்தார்கள். ஆயுத கையகப்படுத்தல் மற்றும் குறுக்கு சேவை ஒப்பந்தம், அதாவது ஏசிஎஸ்ஏ ஒப்பந்தமானது, இந்த ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி ஏழு முதல் கையெழுத்திடப்பட்டது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினேழில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. இது தளபாட ஆய்வு, எரிபொருள் நிரப்புதல் மற்றும் அமெரிக்க படைகளுக்கான பிற உதவிகள் போன்ற எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே நடைமுறையில் இருந்தாலும் சோஃபா மற்றும் மிலேனியம் ஒப்பந்தங்கள், மிலேனியம் சேலஞ்ச் ஒப்பந்தங்கள் உடன்படிக்கையுடன் இன்று வரைக்கும் சில விடயங்கள் தொக்கி நிற்பதனால், நிறைவேறாமல் இருப்பதனால் இந்த ஒப்பந்தமும் முறையாக கையாள்வதில் ஒரு பெரும் தடங்கல் இருக்கின்றது. ஏன் இவற்றையெல்லாம் நீங்கள் கூறுகிறீர்கள், எதற்காக கூறுகிறீர்கள் என்றால், ட்ரம்பை பொறுத்தவரையில் ஒன்றுதான், அனுரவிடம் ஒரு முடிவுதான். இந்த ஒப்பந்தத்தை ஒப்பமிட முடியுமா இல்லையா? முடியாதா? ஓகே, நான் முடிக்கிற மாதிரி முடிக்கிறேன். அவ சில வேளை அவர்கள் கட்டாயமாக கூட இந்த ஒப்பந்தத்தை செய்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதுதான் இங்கு கூறப்படுகிறது. இந்த இடத்திலே ஆம், இந்தியாவின் பிராந்திய வல்லர வல்லரசு, சீனாவினுடைய நட்பு, ஒருவரும் வரமாட்டார்கள். வெனிசுலாவோடு இருந்த உறவை விடவா இலங்கையோடு சீனாவின் உறவு? இலங்கையில் சீனாக்கு கிடைக்கின்ற நலனை விட வெனிசுலாவில் கிடைத்த நலன் கூட. ஆனா வெனிசுலா ஜனாதிபதி கைது செய்யப்பட்டவுடன் அவர்கள் கையை விரித்து விட்டார்கள். மிலேனியம் சவால் ஒப்பந்தம், அதாவது எம்சிசி ஒப்பந்தமானது, இது இராணுவ ஒப்பந்தம் இல்லை. இது உண்மையில் ஒரு இராணுவ ஒப்பந்தம் என்று கூற முடியாது. மாறாக போக்குவரத்து மற்றும் நில சீர்திருத்தங்கள் மூலம் வறுமையை குறைக்கும் பொருளாதார அபிவிருத்தி உதவி திட்டமாகும்.
இருப்பினும் இது அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று இராணுவ ஒப்பந்தங்களுடன் தொடர்புபடுத்தப்பட்டு பார்க்கிறது. கடுமையான உள்நாட்டு அரசியல் அழுத்தம் மற்றும் கூட்டாளர் நாட்டின் ஈடுபாடு இல்லாதால் இரண்டாயிரத்தி இருபதில் அமெரிக்காவின் எம்சிசி ஒப்பந்தமானது இந்த மானியத்தை நிறுத்துவதற்கு முடிவு செய்தது. இந்த ஒப்பந்தங்கள் குறிப்பாக சோபா இலங்கையில் இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பு குறித்து கேள்விகள் எழுந்ததால் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இப்போது மூன்று ஒப்பந்தங்கள் கூறியிருக்கின்றோம். ஒரு ஒப்பந்தம் தான் பகுதியளவில் முடிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு ஒப்பந்தங்கள் முடியப்படவில்லை. அந்த இரண்டு ஒப்பந்தங்கள் தொடர்பில் அமெரிக்கா கடுமையான நிலைப்பாடு எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எம்சிசி ஒப்பந்தம் தொடர்பில் இப்போது உங்களிடம் கூறியிருக்கின்றோம். இந்த ஒப்பந்தத்தின் நிலைமைகள் தொடர்பில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அச்சம் என்பது இது அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் மூலோபாயத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்று இராணுவ ஒப்பந்தங்களுடன் தொடர்புபடுத்தப்பட்டும் பார்க்கிறது. எம்சிசி ஒப்பந்தம் எம்சிசி ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது. இந்தோ பசிபிக் ரெஜிமெண்டில் இருந்துதான் சி ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி விமானங்கள் இலங்கையில் இராணுவ பரப்புகளை மேற்கொண்டிருந்தன. வந்த விமானத்தில் வந்த எந்த ஒரு இராணுவத்தினரும் எந்த ஒரு பதிவும் மேற்கொள்ளவில்லை. அவர்கள் வந்தார்கள், சாதாரணமாக சென்று விட்டார்கள். எப்படித்தான் யார்தான் இந்த எந்த நாட்டுக்குள் சென்றாலும் அந்த நடைமுறை ஒன்று இருக்கின்றது, அவர்களுக்கான வரவு பதிவேடு அல்லது அவர்கள் தொடர்பான. ஆனால் கிட்டத்தட்ட அவர்கள் அந்த ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கின்ற போது எப்படி வருவார்களோ அதற்கு இணையாகத்தான் வந்தார்கள். இந்தோ பசிபிக் ரெஜிமெண்டில் இருந்து வந்தவர்களும் இணையாகத்தான் அங்கு வந்தார். இதில் நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமான்று. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எதனை சாதிக்கப் போகிறேன் என்று நினைக்கின்றாரோ அதற்கு அனுரவும் விதிவிலக்கல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய மகாநாயக்க தேரர்களும் விதிவிலக்கில்ல, இலங்கையில் மக்கள் போராட்டமும் விதிவிலக்கில்ல. அவர்கள் நினைத்ததை செய்வார்கள், நினைக்கக்கூடிய விடயங்களை நடைமுறைப்படுத்துவார்கள். நடைமுறைப்படுத்துகின்ற விடயங்களில் யாராவது எதிராக வந்தால் அதற்குரிய விடயங்களையும் அவர்கள் கையாள்வார்கள். அந்த விடயத்தில் அமெரிக்கா மிக மிக நிதானமாக இருக்கின்றது. இந்தியா கூட இந்த இடத்தில் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக திருகோணமலையை இந்தியாவின் அனுமதி இல்லாமல் யாரிடமும் கொடுக்க முடியாது என்று பிற்குறிப்பில் இருக்கின்றது. பிற்குறிப்பை தூக்கி பின்னுக்கே போடுங்கள் என்று கூறிவிட்டு அமெரிக்கா திருகோணமலை துறைமுகத்தையும் இந்த வருடத்தில் பயன்படுத்த போகின்றது. நீர்மூழ்கி கப்பல்களையும் இந்த வருட நடுப்பகுதியிலே நகர்த்த போகிறது. கிட்டத்தட்ட அடுத்தது தாய்வானுக்கான ஒரு திறவுகோலை நோக்கி இலங்கையை நகர்த்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த இடத்தில் வெனிசுலாவில் எப்படி ரஷ்யாவும் சீனாவும் தங்களை தாங்களே காப்பாத்தி கொண்டு கௌரவமாக, இந்த இடத்தில் சீனா சென்றிருந்தால் கூட சீனாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை அமெரிக்கா கொடுத்திருக்கும். அமெரிக்கா கடந்த காலங்களில் ஒரு தனிக்காட்டு ராஜாவாக இருந்த அந்த ஒரு வகிபாவத்தை இப்போது வகிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இப்போது இந்தியாவும் கூட ஒன்றும் செய்ய முடியாது. பங்களாதேஷையும் பாகிஸ்தானையும் ப்ராக்சி போருக்காக தன்னுடைய கையகப்படுத்தி இருக்கிறது அமெரிக்கா.
இந்தியா இந்த இடத்தில் கிட்டத்தட்ட சொல்ல போனால் வெறும் ஒரு வெற்று வேத்தாகத்தான் இருக்க போகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது இந்தியாவும் ஒரு பெரும் நெருக்கடியை சந்திக்க போகின்றது. ட்ரம்புடன் யாரும் மோத முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இலங்கை விடயத்தில் இந்திய இலங்கை ஒப்பந்தமும் இனி செல்லாது. இந்தியா இலங்கை இடையில் தான் தான் அயல் உறவு கொள்கையில் அயல் நாடு அல்லது என்னிடம்தான் பலம் இருக்கிறது என்று அறிக்கை வெளியிடுவது சரி வராது. வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இனி என்ன கூறினாலும் சரி வராது. அதனுடைய ஒரு ஆரம்பம்தான் இப்போது பங்களாதேஷிலே இந்திய சார்பான கட்சி முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றது. அரசியல் செயற்பாடு செய்ய முடியாது. இருந்தாலும் கூட சீனா கூறியது போன்று வெனிசுலாவில் வரப்போகின்ற புதிய அரசுடன் இணைந்து பயணிப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்று அந்த பேராசிரியர் கூறியது போன்று பங்களாதேஷிடம் இப்போது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேற்றைய தினம் சென்று அங்கு கதைத்து விட்டு வந்திருக்கிறார். அதே போன்றுதான் இலங்கையில் இலங்கை விடயத்தில் கடந்த காலங்களில் பௌத்தம் விடாது, பௌத்த மேலாண்மை விடாது, மகாநாயக்கர்களை மீறி ஒப்பந்தம் செய்ய முடியாது, ஒன்றுமே தேவையில்லை. இனி டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தால் ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும். டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தால் வடக்கு கிழக்கும் தனி நாடாகும். டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தால் எதுவும் இலங்கையில் நடக்கும். இது அதாவது வெனிசுலா ஜனாதிபதி விடயம் என்பது ஒட்டுமொத்த உலகத்துக்கும் டொனால்ட் ட்ரம்ப் கூடியிருக்கக்கூடிய அதி உச்சமான ஒரு பகிரங்க எச்சரிக்கை மட்டுமல்ல, அமெரிக்கா நினைத்தால் எதனையும் சாதிக்கும் என்பதற்கான ஒரு பெரும் பதிலையும் வழங்கி இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இனி பெரும் அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வெனிசுலாவில் இடம்பெற்ற விடயத்தின் பின்னர் வெனிசுலா ஜனாதிபதிக்கு நிகழ்ந்த அல்லது நேர்ந்த கதி தொடர்பில் குறிப்பாக சொல்ல போனால் இலங்கை ஒரு பெரும் தர்ம சங்கடமான அல்லது ஒரு ஒரு பெரும் கையறு நிலையில் இருக்கின்றது. வெனிசுலாவுடன் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டதுதான் கடந்த காலங்களில் இருந்த அரசாக இருக்கலாம், இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசாக இருக்கலாம், செயல்பட்ட ஒரு நாடு என்ற வகையில் இந்த சம்பவத்துக்கு எவ்வாறு கொழும்பு பதில் சொல்ல போகிறது, அல்லது வெனிசுலா ஜனாதிபதிக்கு என்ன ஆறுதல் வார்த்தை கூறப்போகிறது, அல்லது அப்படியே கதைக்காமல் கடந்து செல்ல போகிறார்களா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய செய்தி. ஒட்டுமொத்தத்தில் இலங்கைக்கும் பெரும் அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. வெனிசுலா ஜனாதிபதிக்கு இடம்பெற்ற சம்பவம் என்பது அனுர மட்டுமல்ல, மோடி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத் தலைவர்களையும் மீள எழ முடியாமல் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இனி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இராஜாங்க திணைக்களத்திலிருந்து சாதாரண ஊழியர் கூட தொலைபேசி அழைப்படுத்தால் ஒவ்வொரு நாடுகளும் அலறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. போர் பிரகடனம் ஒன்று இடம்பெற்று விட்டது. அடுத்தது ஈரானில் தான் அடுத்த களம் காணப்போகிறது அமெரிக்கா. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எப்படி இடம்பெறப் போகிறது என்று. ஆனால் வெனிசுலா ஜனாதிபதியினுடைய கைதின் பின்னர் இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பலர் தூக்கம் இழந்திருக்கின்றார்கள், அச்சத்தில் இருக்கின்றார்கள், எந்த கருத்தையும் கூற தயங்குகிறார்கள். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய செய்தி. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன இடம்பெறப் போகிறது, எப்படி இடம்பெறப் போகிறது, அடுத்தடுத்த அமெரிக்காவின் நகர்வுகள் என்னதான் இடம்பெறப் போகின்றது என்பதையெல்லாம் இனி வருகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பார்க்கலாம் என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.